உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ வந்திருக்கக்கூடிய குடும்பம் வந்துட்டு ஃபேக்கான குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து பசுபதியோட அவர் பின்னாடி இருப்பாரோ அப்படிங்கிறதையும் தாண்டி பசுபதி கூட அன்பும் இருக்காரோ அப்படிங்கிற மாதிரி சின்ன சந்தேகம் வர மாதிரி அங்கே நடந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி சின்ன ப்ரெடிக்ஷனை பார்க்கலாம். ஸோ விஜய் வந்துட்டு எப்பவும் காலையில் ஜாகிங் போயிட்டு வர மாதிரி ஜாகிங் போயிட்டு வராரு. ஸோ முன்னாடி நாள் போகும்போதுமே இவளையும் கூட்டிகிட்டு போங்க தம்பி அப்படின்னு சொன்னதுனால காவேரியை வாக்கிங் போக சொல்லி அவர் கூப்பிடும் போதுமே காவேரி வந்துட்டு நான் நம்ம கார்டனுக்குள்ளாரே நடந்துக்கிறேங்க, அதனால நீங்கள் ஜாகிங் போயிட்டு வந்துருங்க அப்படின்னு சொன்னதுனால இவர் வெளியில் ஜாகிங் போயிட்டு வருவார். காவேரி அங்கே வந்து கார்டனில் இருக்காங்களா, அவங்க எதுவும் வாக்கிங் போயிட்டு இருக்காங்களான்னு சொல்லிட்டு எதுக்கும் பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கார்டன் சைடு அங்கே போகிறாரு. அங்கே போனால் இந்த மூணு பேரும் உட்காந்துருக்காங்க. ஃபஸ்ட்டு அவங்கள மட்டும் பார்த்துட்டு சரி இவங்க சும்மா ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக அங்கே உட்காந்துருக்காங்க போல அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இந்த சைடு திரும்பும்போது பார்த்தா அந்த சைடு வந்து அவங்க பேசிகிட்டு இருக்கதே யாருக்கிட்டன்னு பார்த்தா அன்பு கூட நின்று பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த இடத்துல விஜய் பார்க்குறாரு, இவங்க எதுக்கு வீட்டில் இவ்வளோ இடம் இருக்கும்போது அதுவும் சித்தப்பா கூட இப்படி தனியாக வந்து பேசுறதுக்கு என்ன காரணம் இருக்குது, என்ன பேசிக்கிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் நின்று பார்க்கலான்னு சொல்லி திரும்பும்போது அந்த நேரத்தில் கிருஷ்ணா பார்த்துடுறாரு. ஸோ பார்த்ததை வந்துட்டு விஜய் பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அன்பு கிட்ட வந்துட்டு டக்குன்னு கோவமாக பேசுகிற மாதிரி பேசுகிறாரு. உடனே அவரும் கோவமாக பேசுகிற மாதிரி பேசும்போது அந்த இடத்துல விஜய்க்கு வந்து ஒரு சந்தேகம் வருது, என்ன நடக்குதுன்னு தெரியலையே, சித்தப்பா எதுக்கு அவங்க கிட்ட போய் பேசணும், எவ்வளோ நேரம் நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க, நம்மளை பார்த்தோன்னே கோவமாக பேசுகிற மாதிரி பேசிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி இவர் உள்ளே வந்துடுறாரு. ஸோ இதில் சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு அன்பு என்ன பண்ணிடுறாரு, அவர் வேகமாக வந்து விஜய் கிட்ட வந்து எப்போவுமே எகிரி எகிரி பேசுகிறாள். அவர் வந்து வாண்டடா என்ன விஜய் ஜாகிங்லாம் போயிட்டு வந்தாச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. நான் ஜாகிங் போகிறதெல்லாம் ரெகுலராக பண்ணுறதான் சித்தப்பா, அதெல்லாம் சரி, நீங்கள் என்ன அந்த குடும்பத்து கூட போய் ஏதோ பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஆ பின்ன கிளம்பாம இங்கேயே உட்காந்துட்டு இருக்காங்களேன்னு சொல்லிட்டு நான் போய் சண்டை போட்டேன், திட்டிகிட்டு இருந்தேன், அதனால அந்த பையனும் எகிரி எகிரி பேசிகிட்டு இருந்தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு சமாளிச்சுட்டு போகிறாரு. ஸோ அவர் சமாளிக்கிறாரு அப்படிங்கிறதும் விஜய்க்கு அங்கே புரியுது. அந்த இடத்துல ஒரு டவுட் வருது, அவர் யோசிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஸோ உள்ளே வந்து உட்காரும் போதுமே பாட்டி அங்கேருந்து வந்து என்ன விஜய் ஜாகிங் போயிட்டு வந்துட்டியா, ஜூஸ் ஏதாவது தரட்டுமாப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ சரிங்க பாட்டி கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது போறாதா போய் ஜூஸ் எடுத்துகிட்டு வா விஜய்க்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஜூஸ் எடுக்க போகிறாங்க. அப்போ பாட்டி விஜய் கிட்ட பேசுகிறாங்க, என்னடா விஜய் நான் சொன்னாலும் நான் திட்டுறேங்கிற, நீயும் கொஞ்சம் கூட அதை பற்றி யோசிக்கவே மாட்டேங்கிறியே அப்படின்னு சொல்லும்போது என்ன பாட்டி சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு மாதிரி கேட்குறாரு. பாத்தியா நான் பேச ஆரம்பித்தாலே முன்னாடியெல்லாம் என்கிட்ட ஆசையாக பேசுவேன், இப்போ நான் பேச ஆரம்பித்தாலே உன்னை திட்ட தான் போகிறேனோ, எங்கே உன் பொண்டாட்டி ஏதாவது நான் சொல்லிடுவேனோங்கிற மாதிரியே நீ நினைக்க ஆரம்பிச்சிட்ட பாத்தியா அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் இல்லை பாட்டி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியோட கையை பிடிச்சிட்டு அப்படியே உட்காந்துட்டு கேட்குறாரு. ஸோ பாட்டி என்ன சொல்கிறாங்க, என்ன விஜய் நீ வீட்டுக்கு வந்து இத்தனை நாள் ஆகுது, இது வரைக்கும் ஆஃபீஸ் பக்கமே போகலை, பேசாமல் ஐயப்பனையாவது ஃபோன் பண்ணி பேசிட்டு எப்படி போகுது என்னங்கிறத ஃபைல் எல்லாம் கொண்டு வர சொல்லி பாருப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி அதெல்லாம் ஆல்ரெடி நான் ஐயப்பன் கிட்ட பேசிட்டேன், நாளைக்கு சேலரி டேட் வருது இல்லை, அதனால அவங்களுக்குலாம் செக்கில் சைன் பண்ணுறதுக்காக இன்னைக்கு ஐயப்பன் எல்லாமே எடுத்துகிட்டு வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கும்போது ஆ சரி ஓகே விஜய் அப்படிங்கிறாங்க. பாட்டி நீங்கள் இதெல்லாம் தேவையில்லாமல் நினச்சி டென்ஷன் ஆகாதீங்க, நான் எல்லாத்தையுமே டேக் ஓவர் பண்ணிக்குவேன், எனக்கு தெரியும்ல பாட்டி இந்த பொறுப்பு என்கிட்ட இருக்குது அப்படிங்கும்போது ஆஃபீஸே நான் கரெக்டாக பார்த்துக்குவேன், அடுத்ததாக இந்த பொறுப்பும் எனக்கு தான் இருக்குது, என் மாமியார் குடும்பம் இப்படி கஷ்டப்படுறாங்க, முக்கியமாக காவேரி அந்த இடத்துல கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த பொறுப்பை நான் சேர்த்து தான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அந்த இடத்துல ஒரு அழுத்தி சொல்கிறாரு. ஸோ பாட்டிக்கு இந்த இடத்துல என்னமோ பண்ணுடா, ஆனால் ஆஃபீஸில் வந்துட்டு நீ எப்படி இருந்தவன் இங்கே உட்காந்து நீ உன் மாமனாரோட அந்த ரெண்டு பொண்டாட்டி கதையெல்லாம் நீ டீல் பண்ணிட்டு இருக்கன்னு நினைக்கும் போது தான் விஜய் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறாங்க. பாட்டி லைஃப்னு இருந்தால் எல்லா விஷயத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். இதெல்லாம் நம்ம எதிர்பார்த்த விஷயமா? இப்போ திடீர்னு இப்படி ஒரு பிரச்சனை வந்திருக்கு அப்படிங்கும்போது பாருங்க பாட்டி, பாவம் அவங்க அவங்க எல்லாரும் லேடிஸாக இருந்துட்டு என்ன பண்ணுவாங்க? குமரன் பிரதரும் இப்போ இங்கே இல்லை இல்லை, அப்போ நான் தானே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் சரிடா, நீ மட்டும்தான் அந்த வீட்டுக்கு மருமகனா, ஏன் அந்த யமுனாவோட புருஷன் என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பாட்டி எதுக்கு இப்போ நீங்கள் நிவனை கூப்பிடுறீங்க? நிவன் பிரதர் அதெல்லாம் வரேன்னு தான் சொன்னார், நான் தான் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது, பாத்தியா நான் சொன்னால் மட்டும் கோச்சுக்கிறியே, நீ தானே இப்போ உன் பிரச்சனை அந்த பிரச்சனையை இழுத்து உன் தலையில் போட்டுக்கிற அப்படிங்கிறாங்க. பாட்டி ப்ளீஸ் பாட்டி, இதை பற்றி நம்ம நிறைய வாட்டி பேசியாச்சு, திரும்ப திரும்ப அதையே பேச வேணாம், விடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுந்து மேலே போயிடுறாரு. ஸோ கொஞ்ச நேரத்தில் ஐயப்பனும் வந்துடுறாரு. ஐயப்பன் வந்துட்டாருன்னு சொல்கிறதுனால விஜயும் மேலேருந்து கீழே வரும்போது வாங்க ஐயப்பன் அப்படின்னு சொல்லும்போது, சார் செக் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டேன் சார், நீங்கள் சைன் பண்ணிட்டீங்கன்னா எல்லாருக்குமே கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து அந்த ஆஃபீஸ் ஃபைல் எல்லாத்தையுமே அவர் உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. அப்போ புதுசாக இந்த மூணு பேர் அவங்க வீட்டுக்குள்ளார அங்கே நின்றுட்டு இருக்கதை பார்த்துட்டு ஐயப்பனே கேட்குறாரு, சார் இவங்கெல்லாம் யார் சார் புதுசாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே தாத்தா இருந்துட்டு அது ஒன்றும் இல்லை ஐயப்பன், இது எங்கள் ஃபேமிலி மேட்டர் விடுங்கப்பா அப்படின்னு சொல்லி தாத்தா வந்துட்டு வெளியே சொல்லக்கூடாதுங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. ஆனால் உடனே ராதாம்மா பக்கத்தில் இருந்துட்டு என்ன சொல்லிடுறாங்க, என்னத்தை சொல்கிறது ஐயப்பன், ஆஃபீஸில் இங்கே இவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் போய் பார்க்க மாட்டேங்கிறான், இது சம்மந்தமே இல்லாமல் அவன் மாமனாருக்கு ரெண்டாவது பொண்டாட்டின்னு சொல்லி இங்கே நம்ம வீட்டில் வந்து உட்காந்துட்டு எங்கே கழுத்தை அறுத்துட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதாம்மா இப்போ சொல்கிறதுனால விஜய்க்கே கோவம் வருது. சித்தி கொஞ்ச நேரம் சும்மாவே இருக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது இப்போ ஐயப்பனுக்கே புரியுது, சரி ஏதோ ஒரு பிரச்சனை போல இருக்குது அப்படின்ட்டு ஓகே சார் சாரி சார் நான் தெரியாமல் கேட்டுட்டேன் அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இஷ்யூஸ் இல்லை விடுங்க ஐயப்பன் அப்படின்னு சொல்லிட்டு சைன் பண்ணி கொடுத்துட்டு வெளியில் வராங்க. வெளியில் வரும்போது ஐயப்பனை வெளியில் விட வரும்போது ஐயப்பன் கிட்ட பார்க்குறாரு. பார்த்துட்டு அது உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னுலாம் ஒன்றும் இல்லை ஐயப்பன், இந்த பிரச்சனையை எதுக்கு உங்ககிட்டயும் சொல்லிக்கிட்டுன்னு தான் நான் யோசித்தேன் அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நீங்கள் சொல்ல வேணாம்னா ஒன்றும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லும்போது அப்படிலாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருக்கு, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் மட்டும் நீங்கள் பண்ணணும், நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் எனக்கு பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லும்போது சார் என்ன சார் ஹெல்ப்பெல்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் சொல்கிறத செய்கிறதுக்கு தானே சார் நான் உங்கள் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பன் சொல்கிறாரு. சரி ஓகே, இப்போ வந்து வந்திருக்க ஃபேமிலி வந்துட்டு இது வந்து எனக்கு திடீர்னு வந்துட்டு எங்கள் வீட்டில் நடக்கிற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் டவுட் வருது, வீட்டில் இருக்க லேடிஸையும் போட்டு நான் இதில் வந்து ப்ரெஷர் கொடுக்க விரும்பலை. ரெண்டாவது உங்களுக்கே தெரியும் காவேரி வேறு இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, இந்த டைமில் அவளையும் வந்து டென்ஷன் ஆக்கக்கூடாதுங்கிறக்காக தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கும்போது புரியுது சார், காவேரி மேடம் வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கிறக்காக நீங்கள் அப்போவே எவ்வளோலாம் பார்த்தீங்கன்றது எனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுதான் ஐயப்பன் எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது, காவேரி எந்த இடத்துலையும் ஹர்ட் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் பார்த்து பார்த்து வச்சுட்டு இருக்கேன். சரி ஓகே இப்போ விஷயத்துக்கு வருவோம். நான் வந்துட்டு அந்த ஃபேமிலி வந்து ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு ப்ரூஃப் வச்சுருக்காங்க. ஸோ அது வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி, அதாவது தேர்ட்டி இயர்ஸில் வந்துட்டு அவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க, இவங்க வந்துட்டு கல்யாணம் பண்ணி டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் ஆகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போவே இதெல்லாம் கம்பல்சரி இருந்துச்சாங்கிறத மட்டும் எனக்கு கொஞ்சம் செக் பண்ணி சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிளம்பி போயிட்டு செக் பண்ணிவிட்டு அவர் திரும்ப கால் பண்ணுறாரு. சார் இதெல்லாம் வந்துட்டு அப்போவே ப்ராசஸில் இருந்தது தான் சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ஸோ இதை சொல்லிட்டு ஐயப்பன் கூடவே சார் இன்னொரு விஷயம் சார், இது நான் உங்களுக்கு சொல்லலாமா வேணாமான்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது பரவாயில்ல ஐயப்பன் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இல்லை சார், இந்த மேரேஜ் சர்டிஃபிகேட் வந்துட்டு அவங்க வச்சுருக்காங்கன்னு சொன்னீங்கல்ல, அது மட்டும் கொஞ்சம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அது எப்படி ஐயப்பன், எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை அது ஒரிஜினல் தானா இல்லை ஏதாவது டூப்ளிகேட்டான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணலாம்ல சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது கேட்டால் தரமாட்டாங்களே, இப்போ அந்த பையன் ஏற்கனவே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான், சரி ஓகே நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சார், நீங்கள் அதை மட்டும் எனக்கு எப்படியாவது எடுத்து கொடுத்துருங்க, நான் அதை வச்சு ஏதாவது பண்ண முடியுமான்னு நான் பார்க்குறேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இதை ஒரு ஹெல்ப் மட்டும் எனக்கு பண்ணிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சார் கண்டிப்பாக நான் பண்ணுறேன் சார் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மேலே போயிட்டு ரூமில் உட்காந்துட்டு இருக்கும்போது காவேரி போய் கேட்குறாங்க, என்னங்க ஆச்சு, ஏன் இப்படி இருக்கீங்க அப்படிங்கும்போது ஐயப்பன் சொன்ன எல்லா விஷயங்களையும் சொல்லும்போது அது எப்படிங்க போய் கேட்டால் அவன் தருவானான்னு தெரியலையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆஹா, அவனுங்க வந்துட்டு இது இவ்வளோ பெரிய தில்லாலங்கடி வேலையெல்லாம் பார்க்குறானுங்க அப்படிங்கும்போது நம்மளும் கொஞ்சம் அந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்கணும் காவேரி அப்படிங்கும்போது அப்படின்னா என்ன சொல்ல வரீங்க அப்படிங்கும்போது நம்ம அவங்களுக்கு தெரியாமல் அவங்க வச்சிருக்க ப்ரூஃப் எல்லாத்தையுமே எடுக்கணும், அந்த ஃபைல் தானே, அந்த ஃபைலில் தானே மொத்தமாக வச்சுருக்காங்க, அந்த ஃபைலே நம்ம எப்படியாவது தூக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிங்க அவங்க தான் அந்த பேக் எல்லாமே வந்துட்டு அவங்ககிட்டே தானே இருக்குது, எப்படி நம்ம எடுக்க முடியும் அப்படிங்கும்போது அதெல்லாம் தெரியாது, எப்படியாவது நம்ம ட்ரை பண்ணி ஆகணும் இன்றைக்கி நைட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ நைட் வந்துட்டு எல்லாரும் தூங்கினதுக்கு அப்புறமா போய் பார்க்குறாரு. ஆனால் இந்த மூணு பேர் மட்டும் தூங்காமல் வெளியில் உட்காந்து ஏதோ பேசிக்கிட்டே இருக்காங்க. ஸோ அந்த டைமில் போயிட்டு நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டு அந்த ஃபைலை மட்டும் எடுத்துகிட்டு வந்துடுறாரு. ஸோ எடுத்துகிட்டு மேலே வந்ததுக்கப்புறமா காவேரி பார்த்துட்டு என்னங்க எடுத்துகிட்டு வந்துட்டீங்களா அப்படிங்கும்போது ஆ விஜய் நினச்சா செய்ய முடியாது ஏதாவது இருக்கா என்ன காவேரி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி சரி ஃபஸ்ட்டு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது எடுத்து பார்க்குறாங்க. பட் அதில் பார்க்கும்போதெல்லாம் ஒரிஜினல் சீல் மாதிரி தான் இருக்குது. சரி எதுக்கும் நம்ம எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ அப்படி அப்படியே ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதை எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு எல்லாம் அவங்க வச்சிருக்க எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு ஃபோட்டோ காப்பி எடுத்து வச்சுக்கிறாரு. எடுத்துட்டு திரும்பவும் போயிட்டு அந்த ஃபைலை அந்த இடத்துல வச்சுட்டு வந்துடுறாரு. ஸோ இது எல்லாத்தையுமே ஐயப்பனுக்கும் சென்ட் பண்ணும்போது இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயே வந்துட்டு அவர் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போய் பண்ணும்போது அந்த டேட்டில் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் வந்துட்டு அப்படி ஒரு இதே இல்லை அப்படிங்கிற மாதிரி அங்கே சொல்லிடுறாங்க. ஸோ இதை கேட்டு தான் ஐயப்பனுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிருது. உடனே விஜய்க்கு கால் பண்ணுறாரு. சார் ஒரு ஹாப்பி நியூஸ் சார் அப்படின்னு சொல்லும்போது என்னாச்சு ஐயப்பன் அப்படின்னு கேட்குறாரு. நான் இந்த மாதிரி செக் பண்ணிட்டேன் சார், அவங்க கொடுத்துருக்க அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரில் வந்துட்டு இவங்களோட பேர் போட்டு அப்படி ஒன்று இல்லவே இல்லை சார், இது கம்ப்ளீட்லி ஃபேக் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிடுறாரு. ஸோ இந்த இடத்துல வந்துட்டு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக அவர் வந்துட்டு தில்லா நிற்கிறாரு விஜய். சரி ஓகே நமக்கு ஏதோ ஒன்று கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சரி ஓகே ஐயப்பன் thanks அப்படின்னு சொல்லிடுறாரு. ஓகே சார் thank you அப்படின்னு சொல்லிட்டு வேறு எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள் சார் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வீட்டுக்கு வந்துட்டு சொல்லிடுறாரு. ஸோ வீட்டில் இருக்க எல்லாத்தையுமே வந்துட்டு கீழே வந்து வீட்டில் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கும்போது ஃபஸ்ட்டு நேராக உள்ளே வந்துட்டு பாட்டி சித்தி அப்புறம் தாத்தா எல்லாருமே வந்து சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. இவங்க எல்லாம் கீழே உட்காந்துட்டு இருக்கும்போது நேராக போயிட்டு அத்தை கங்கா காவேரி பாட்டி நீங்களும் கூட கொஞ்சம் நேரம் மேலே வரீங்களா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. உடனே டக்குன்னு பாட்டி எந்திரிச்சு வந்துட்டு டே டே விஜய் என்னடா ஆச்சு, ஏன்டா இப்போ இவங்க எல்லாத்தையும் மேலே கூப்பிட்டுட்டு இருக்க அப்படிங்கும்போது பாட்டி நான் வந்து சொல்கிறேன் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு நிமிஷம் மேலே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேலே கூட்டிகிட்டு போகிறாரு. ஸோ மேலே வந்த உடனே சாரதாமா பதறாங்க. என்னாச்சு தம்பி, ஏன் தம்பி மேலே வரைக்கும் தனியாக கூப்பிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இருங்க இருங்க பதட்டப்படாதீங்க, ஒரு தெளிவான விஷயம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல நீங்கள் வந்துட்டு மாமா அந்த மாதிரி செஞ்சிருப்பாருன்னு நம்புறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சாரதாம்மா டக்குன்னு, நீங்கள் என்ன தம்பி இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, அவள் தான் ரெண்டாவது குடும்பங்கிறதுக்கு எல்லாத்தையுமே பண்ணி வச்சிருக்கால, எல்லாமே கையில் இருக்குல்ல, அப்படி பார்க்கும்போது இவன் எனக்கு எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்கான் அப்படிங்கிற மாதிரி இவங்க பேசுகிறாங்க. அத்தை, இதுதான் உங்ககிட்ட இருக்கிற பெரிய இதே, நீங்கள் இப்படி சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் இங்கே எல்லாரையுமே நம்ப வச்சிருச்சு. நீங்கள் அன்னைக்கு அழுகாமல் பொறுமையாக நிதானமாக யோசிச்சு இப்படி நடந்திருக்குமா, அவர் தப்பு பண்ணியிருக்க மாட்டாருன்னு சொல்லி நீங்கள் யோசிச்சு பேசியிருந்தீங்கன்னா எல்லாருமே கொஞ்சம் நிதானமாக யோசிச்சிருந்துருக்கலாம். அன்னைக்கே நீங்கள் பதட்டம் அடைஞ்சதுனால எல்லாருமே வந்துட்டு டென்ஷன் ஆகி அதை பற்றி நம்ம யோசிக்காமல் போயிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது கங்கா கேட்குறாங்க, என்ன விஜய் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாரு. இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல சாரதாமாக்கே பெரிய ஷாக்கிங்காக இருக்குது. உடனே சாரதாமா இருந்துட்டு, இருங்க தம்பி, அவளை உண்டு இல்லைன்னு பண்ணுறேன் பாருங்க, எவ்வளோ பிரச்சனையை கொடுத்துட்டு இங்கே வேற வந்து உட்காந்துட்டு உங்கள் பேரையும் கெடுத்துக்கிட்டு என்னென்ன வேலை பண்ணிட்டு இருக்குங்க, பார்த்தா கடைசியில் சட்டப்படி நான் தான் பொண்டாட்டி புள்ளைங்கிற மாதிரி அவன் என்ன பேச்சு பேசினான் வாய்க்கிலேயே, இப்போ அவளுகளை போய் நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிளம்புறாங்க. உடனே டக்குன்னு விஜய், அத்தை அத்தை இருங்க, இதுதான் உங்ககிட்ட இருக்க பிரச்சனையே, எதுக்கு எடுத்தாலும் டக்குன்னு ஹைப்பர் ஆகாதீங்க, இப்படி பண்ணனால தானே நம்ம அன்னைக்கே யோசிக்க முடியாமல் போச்சு, இப்போ திரும்பவும் அதே தப்பை நம்ம பண்ண வேணாம், ப்ளீஸ் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, இவ்வளோ தூரம் கண்டுபிடிச்சி எனக்கு அவங்கள வந்துட்டு ஃபேக்குன்னு சொல்லி நான் வெளியே துரத்துறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், ஆனால் இன்னும் நமக்கு இந்த ஆதாரம் மட்டும் பத்தாது, இன்னும் நம்ம இதெல்லாம் வச்சு நம்ம பண்ண வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது, அதனால கொஞ்சம் எனக்காக ப்ளீஸ் அமைதியாக இருங்க அப்படிங்கும்போது இப்போ அப்படியே சாரதாமா அமைதியாக உட்கார்றாங்க. உடனே கங்காக்கு சரியான கோவம் வருது. அது எப்படி விஜய் இப்படியெல்லாம் வந்துட்டு ஒருத்தவங்க ஃபேமிலியை வந்துட்டு டேமேஜ் பண்ணுற மாதிரி, அதுவும் இப்படியெல்லாம் நடிக்க முடியுமா, இப்படிலாம் கூட செய்வாங்களா அப்படிங்கும்போது எல்லாத்துக்கும் பணம் தான் கங்கா, பணம் கிடச்சதுன்னா போதும், என்ன வேணால் பண்ணுவாங்க, இதோ நீங்கள் கூட பணம் வேணும் அப்படிங்கறனால உங்கள் அப்பா ஆசை ஆசையாக கட்டின வீட்டையே விற்கிறதுக்கு முடிவுக்கு வந்துட்டீங்களே அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கங்காக்கு ஒரு மாதிரி ஆகுது. நான் பண்ணதும் இதுவும் ஒன்றா, நீங்கள் ஏன் இப்போ இதை கொண்டு வந்து சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கங்கா கேட்குறாங்க. அப்படி இல்லை கங்கா, நான் அதுவும் இதுவும் ஒன்றுன்னு சொல்ல வரல, ஆனால் நீங்கள் எப்படி உங்களுக்கு பணம் வேணும் அப்படிங்கிறதுனால சொந்த வீட்டை வந்துட்டு இப்படி விற்கணும்னு நீங்கள் நினச்சிங்களோ அதே மாதிரி பணத்துக்காக இவங்க என்ன வேணால் பண்ணுற மாதிரி இருக்கலாம், அதை தான் நான் சொல்ல வந்தேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படிங்கும்போது கங்கா அப்படியே சைலண்டாகி உட்காந்துடுறாங்க. ஸோ மறுநாள் வந்துட்டு கிருஷ்ணா திரும்பவும் ஆரம்பிக்கிறாரு. என்ன பிரதர், நான் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கேன், உங்கள் முடிவு தான் என்ன, எப்படி ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுக்கல நம்ம ஷேருக்கு ஒத்துக்கலாமா, இல்லை மொத்த வீட்டையுமே எங்களுக்கே சொந்தம் அப்படிங்கிற மாதிரி நான் பண்ணிக்கட்டுமா, என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை நான் பார்த்துக்கவா அப்படிங்கும்போது இப்போ விஜய் போயிட்டு ரொம்பவும் தில்லா பேசுகிறாரு. என்ன பிரதர், நானும் பொறுமையாக போயிட்டுருக்கேன், நீங்கள் வந்து ஒரு மேரேஜ் சர்டிஃபிகேட் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு தான் வந்துட்டு லீகல் ஒய்ஃபுங்கிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா, அதெல்லாம் முடியாது. முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒன்றெல்லாம் இல்லவே இல்லை. ஊரை கூட்டி கல்யாணம் பண்ணி அந்த மண்டபத்தில் வந்துட்டு அவங்க பண்ணுறது, அப்புறம் ஊர் ஜனம் எல்லாம் வந்திருக்காங்க, இதோ பாட்டியே இருந்து கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க, அவங்க உயிரோட தானே இருக்காங்க, இத்தனை பேர் இருந்து கல்யாணம் பண்ணி வச்சவங்க இவ்வளோ பேர் இருக்கும்போது இதெல்லாம் தாண்டி நீங்கள் சொல்கிற இந்த ஒரு ப்ரூஃபை மட்டும் வச்சு அப்படிலாம் ஒன்றும் பண்ண முடியாது. நாங்கள் சொன்னது அதுதான், ஒரே ஒரு ஷேர் உங்களுக்கு கொடுக்குறேன்னு சொன்னேன். இப்போ நீங்கள் ரொம்ப இப்படி பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு அந்த ஒரு ஷேர் கொடுக்கறதுக்கு கூட எனக்கு மனசு இல்லை, மரியாதையை என் வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொல்லும்போது அது எப்படிங்க நீங்கள் சொல்லுவீங்க, எங்ககிட்ட எல்லாமே இருக்குது, எங்கள் அப்பாவோட அந்த சொத்துல எங்களுக்கு பாதி வந்தே ஆகணும், இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது அப்படிங்கும்போது உன்னால் முடிஞ்சதை நீ பார்த்துக்கடா போடா வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே தள்ளுறாரு. இருந்தாலும் அந்த இடத்துல அடிதடி சண்டை மாதிரி வந்துட்டு கிருஷ்ணா எகிரி எகிரி வந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த இடத்துல எந்த அளவுக்கு வந்துட்டு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி விஜய் வந்துட்டு கண்டுபிடிக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆனால் இதே சைடு வந்துட்டு அன்பு வந்துட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது அன்புக்கிட்ட போய் பேசுகிறாரு. என்ன சித்தப்பா அங்கே போய் பேசிகிட்டு இருந்தீங்க நான் பார்த்தேன், ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு கோவமாக பேசுகிற மாதிரி அப்படியே என்கிட்ட ஆக்டிங்கை போட்டுட்டு இருந்தீங்க நான் பார்த்த மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. உடனே நான் எதுக்குப்பா ஓ முன்னாடி நடிக்கணும், எனக்கு அந்த அவசியமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இல்லையே நான் நீங்கள் அவங்கக்கிட்ட சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருந்ததை நான் பார்த்தேனே அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல அப்படியே ஒரு மாதிரி அன்புக்கு ஆகுது. நான் என்ன பண்ணேன் அப்படிங்கும்போது டக்குன்னு சட்டையை பிடிச்சிடுறாரு. மரியாதையாக உண்மையை சொல்லுங்கள், வந்திருக்க குடும்பம் யார், நான் ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டேன், இவங்களுக்கும் சந்தான மாமாக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். திரும்ப திரும்ப ஏதாவது வச்சு நீங்கள் கேம் விளையாடணும்னு நினச்சிங்கன்னா அவ்வளோதான் உங்களுக்கு. மரியாதையாக சொல்கிறீங்களா இல்லையா, இல்லை வீட்டில் யார்கிட்டே சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சட்டையை பிடிச்சி கேட்கும்போது, நீ என்னப்பா என்னவே வந்து வந்து கேட்டுட்டு இருக்க, இதுக்கு நான் மட்டும்தான் காரணம்னு நினைக்கிறியா, ஏன் அந்த பசுபதி எல்லாம் உனக்கு சந்தேகத்திலே வரமாட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பசுபதி பண்ணுற ஆளு தான், ஆனால் உனக்கும் இவங்களுக்கு என்ன சம்மந்தம், நீ எதுக்கு அவங்க கிட்ட போய் பேசின அப்படின்னு சொல்லும்போது இப்போ கோவத்தில் அவர் கத்த ஆரம்பிச்சிடுறாரு. நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னல, என் பையனுக்கு நீங்கள் என்ன இருக்கு, எப்போ பாரு உனக்கு உன் பொண்டாட்டிக்குன்னு நீ பண்ணிட்டு இருந்தேன்னா நான் பார்த்துட்டு சும்மா உட்காந்துருப்பேனா, நீ காவேரி பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ண போறேன், நீ கிளம்புனது எனக்கு பிடிக்கல, அதனால நான் பசுபதிக்கு சும்மா ஃபோன் தான் பண்ணி சொன்னேன், மற்ற எல்லா வேலையும் அவன் தான் பார்த்தான், இதுக்கும் எனக்கும் சம்மந்தம்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி டக்குன்னு அவர் பசுபதியை சொல்லிடுறாரு. ஸோ விஜய்க்கு சரியான கோவம் வந்ததோட அப்படியே சட்டையை பிடிச்சதோட டக்குன்னு அப்படி தள்ளி விட்டுட்டு, உன்னெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியலையா, அதுக்காக இப்படியெல்லாம் ஒரு விஷயத்தை நீ பண்ணுவியா, என்ன கேடுகட்ட ஜென்மம் நீ, இரு முதல்ல பசுபதியை முடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் டக்குன்னு கோவமாக எந்திரிச்சு கிளம்பி வந்துடுறாரு. ஸோ இந்த இடத்துல அன்பு வந்துட்டு என்ன ஆக போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ இப்படி கதைக்களம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சின்னதாக லைக் மட்டும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங்.